Tamil பேசும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு காணொளி வாயிலாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை மீது தற்சமயம் இரண்டு பெரிய குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. அதற்கான பின்னணி என்ன என்பது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் முழுமையாக பார்க்க போகிறோம். காணொலி போகிறது முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் மாத்திரம் வாரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். அண்மையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நடைபெற்ற ஒரு விடயம் தொடர்பாக முதல்ல பார்க்கலாம். பிரான்ஸ் நாட்டில் இருந்து ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு வந்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து பிரான்ஸ் நாட்டில் ஒரு பெண்மணிக்கு வந்து சத்திர சிகிச்சை மேற்கொள்ள மேற்கொள்ளப்படுகிறது. அந்த சத்திர சிகிச்சை வந்து ஒரு தவறான முறையில் மேற்கொள்ளப்பட்டதன் காரணமாக யாழ்ப்பாணம் சுழிபுரம் பகுதியில் இருக்கிற ஆயுர்வேத வைத்தியசாலைக்கு அந்த பெண்மணி அனுமதிக்கப்படுகிறார். அங்கே வந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் வந்து சுயஇனம் காரணமாக ஒரு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். தனியார் வைத்தியசாலையில் என்ன சொல்லினோம்னு சொன்னால், நீங்கள் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு செல்வது நல்லது என்றவாறு கூறுகிறார்கள். அதன் அடிப்படையில் அந்த வெளிநாட்டு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த பெண்மணியை கொண்டே யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சையை மேற்கொள்கிறார்கள். அந்த சமயத்தில் என்ன நடக்குது என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பெண்மணிக்கு வந்து மூச்சு திணறல் ஏற்படுகின்றது. இதன் காரணமாக அவங்க இருந்த அவர்களுடைய உறவினர்கள் வந்து அங்கே இருந்த தாதியரை அழைக்கிறார்கள். ஆனால் அந்த தாதியர்கள் வந்து அவர்களுக்கான வைத்திய உதவியை வழங்கல. அவர்கள் வந்து தொலைபேசியை பாவிப்பதும் தங்களுடைய வேலையை பார்ப்பதுமாக இருந்ததாக அவர்களோட உறவினர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அந்த உறவினர்கள் அந்த சமயத்தில் பெரிய கூச்சலிட்டபடியாக அங்கே வந்து ஒரு ஒரு குழப்ப நிலை ஏற்பட்டிருக்கு. அந்த தகவல் வந்து போலீசாருக்கு கிடைக்க பெற்றதன் அடிப்படையில் வந்து அங்கே வைத்தியசாலையில் இருக்கிற போலீசார் வந்து அந்த இடத்திற்கு வந்து அந்த நிலையை வந்து கட்டுப்படுத்தினார்கள். அதோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த சமயத்தில் என்ன நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பெண்மணி வந்து மூச்சு திணறல் காரணமாக உயிரிழந்திருக்கிறார். முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதன் காரணமாக அவர்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் நீதிமன்றில் வந்து வழக்கு தொடர்ந்திருக்கிறார்கள். தங்களுடைய உறவினரின் இழப்புக்கு காரணம் வந்து இந்த வைத்தியசாலை என்றவாறு கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறோம். வைத்தியசாலையில் வந்து இந்த உடற்கூற்று பரிசோதனைகளின் முடிவில் அவர் அந்த பெண்மணிக்கு வந்து கொரோனா தொற்று இருப்பதாகவும் அதன் காரணமாக அவர் வந்து உயிர் இழந்ததாகவும் செய்திகள் வந்து வெளியாக இருந்தது. இதன் அடிப்படையில் வந்து அந்த குடும்பத்தின் உறவினர்கள் வந்து என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், தங்களுடைய வழக்கை வந்து இங்கே இருந்து தொடர இயலாது. ஏன்னு சொன்னால் அவர்கள் மீண்டும் வந்து பிரான்ஸ் நாட்டுக்கு போகணும். நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னால், அவருடைய உடலை வந்து நீங்கள் வந்து தகனிக்க இயலாது, நீங்கள் வந்து புதைக்கத்தான் வேணும் என்றவாறு தகவல்கள் வெளிவிட்டிருந்தது. ஆனாலும் வந்து அவர்கள் என்ன செய்திருக்கணும்னு சொன்னால், இங்கே இருந்து தொடர்ந்து வழக்கா வாதாட இயலாது என்றவாறு குறிப்பிட்டு அதன் பிற்பாடு அவர் உடன உடலை வந்து தகனித்ததன் பிற்பாடு அவர்கள் வந்து திரும்ப பிரான்ஸ் நாட்டுக்கு சென்றிருக்கிறார்கள். இந்த சம்பவம் வந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் நடந்த ஒரு சோகமான சம்பவமாக பதிவாயிருக்கிறது. முக்கியமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் அண்மையில் வந்து பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்குது என்றவாறு பல தகவல்கள் வந்து வெளியாக இருக்கிறதை நீங்கள் பார்க்கலாம். அதோடு வந்து கிளிநொச்சி சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து சத்திர சிகிச்சை மேற்கொள்ளணும் என்றவாறு குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதோடு அந்த பெண்ணுக்கு வந்து சத்திர சிகிச்சை மேற்கொள்ளணும்னு சொன்னால் நிறைய செலவாகும் என்றவாறு ப வைத்தியசாலை நிர்வாகம் வந்து தெரிவிச்சிருக்கு. இதன் அடிப்படையில் அந்த பெண்மணி வந்து அந்த பணத்தை கட்ட முடியாது என்றவாறு கூறியிருக்கிறார். பின்னர் வந்து அந்த பெண்மணியும் இறந்து போயிருக்கிறார். இதனால் வந்து அந்த உறவினர்கள் வந்து ஒரு ஊடகத்துக்கு கருத்தொன்றை தெரிவிச்சிருந்தார்கள். அந்த வகையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வந்து இவ்வாறு பண மோசடி இடம்பெறுகின்றது, அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொலைக்களமாக காணப்படுகிறது என்று இரண்டு பெரிய குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறார்கள். அதோட வந்து இப்போ இருக்கிற யாழ்ப்பாணம் பணிப்பாளர் சரியில்லை, அவர் வந்து இந்த பிரச்சனைகளை வந்து மூடி மறைக்கிறார் என்றவாறு அவர் ஊடகங்களுக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்கிறார். இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கொள்ளுங்க. அதையும் நான் பார்த்து தெரிஞ்சு கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல காணொலி வாயிலாக நான் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்து கொண்டு தான் மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.